வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 570வது புகழாகும். வயலூர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தானாந்த தனன தனன தாந்த தந்த தனதான தானாந்த தனன தனன தாந்த தந்த தனதான ஏகாந்தமுடனும் மகளிர் போன்ற பெண்கள் உடன் யானும் ஏகாந்தமுடனும் மகளிர் போன்ற பெண்கள் உடன் யானும் ஏமாந்துள்ள அகல கலவில் சேர்ந்திருந்தோர் விதி போலும். மாகாந்தமுடனோர் இருப்பு போன் கேடந்து நலியாமுன் மாகாந்தமுடனோர் இருப்பு போன் கேடந்து நலியாமுன் வாழ்வோங்கு கதிகள் அதிக மாம் பதங்கண் எனையாழ்வாய் முருகா. வாழ்வோங்கு கதிகள் அதிக மாம் பதங்கண் எனையாழ்வாய். மூகாம்பி குமரன் என நீண்டுகந்த வயலூரா மூகாம்பிகை குமரன் என நீண்டுகந்த வயலூரா மூவேந்தர் புகழ்ந்த மூவேந்தர் புகழ் தமிழக மாந்தர் கண்ட மயில் வீரா மூவேந்தர் புகழ் தமிழக மாந்தர் கண்ட மயில் வீரா. பாகாம் பழைய சொல் பிதுர்கள் ஆண்டுயர்ந்த குருநாதா பாரோங்க சுரர் குடிகெட வேன்கை கொண்ட பெருமாளே பாரோங்க சூரர் குடிகெட வேன்கை கொண்ட பெருமாளே முருகா. உன் பெயர் கூறி உள்ளன்போடு உனை எண்ணி அன்புடன் உன் கோவில் நாடி வருகின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் நன்றருளை தந்திட வந்திடு கந்தா குமரா சரவணா வேலவா சண்முகாவா.